தலை மட்டும் ஆடிச்சு. எங்க அப்படின்னா மகாபாரத போற, அதாவது உயிர் இறந்து போய் பார்த்தது யாரு அப்படின்னா இறந்து போயும் அந்த கண்களுக்கு மட்டும் உயிர் கொடு அப்படின்னாங்க.
எனக்கு
அப்ப உயிரோட இருந்து அப்படியே கூத்தாடுனது எங்க மகாபாரத போர்ல உயிரோட இருந்து தலை மட்டும் கூத்தாடிச்சான்.
இப்ப
அப்படியே அந்த வில்ல எடுத்த கத்தி எடுத்து அப்படியே தலையை சுத்திட்டே கூத்தாடிச்சான்.
அரவான் சுவாமி, அதனாலதான் நம்ம அரவான் சுவாமின்னு சொல்லி ஆஹ் நல்லறவன்.
என்னடா நல்ல நல்ல அரவன், நல்ல அரவன்
நல்லறவனை ஏன் கும்பிடுறாங்க? என்ன திருநங்கைங்கிறத கேவலமா பேசக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு சரித்திரமே ஏற்பட்டது மகாபாரதத்திலே.
கண்டிப்பா. ஏன் அப்படின்னா அன்று கூத்தாடுனதுனாலதான் கூத்தாண்டவர்.
உண்டா இல்லையா? திருநங்கைங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அர்த்தநாரி எது? ஆண்பாதி பெண் பாதி, மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை நான். அதுபோல மூன்று கொங்கையை பார்த்தார். பார்த்த உடனே அம்மா கொஞ்சம் என்ன பாரு, என்ன பாரு, பார்த்துட்டீங்களா? இன்னி ஓ சாவம் தீர்ந்துச்சு, இன்னி ஓ சாவம் தீர்ந்துச்சு, இங்க வாரு, மறைஞ்சிச்சு வாரு அப்படிங்கும் போது அப்பதான் தடவுறா.
சரி,
ஆகா உன்னை காணுமே, ரெண்டு இருக்கே அப்படின்னு. ஆக தடப்பும் போது ஆக பார்த்தால் ஆக பெண்மையை அடைந்து விட்டோம் என்ற நம்பிக்கையிலே அன்றைக்குத்தான் சொக்கநாதனை ஏற்றுக்கொண்டால் மீனாட்சி. அதுபோல உங்கள்கிட்ட விவரம் கேட்கணும்னு சொன்னேன், வந்திருக்காரு முருகன். விவரம் கேட்கவா? ஆ
காரணம் எப்படின்னா ஒரு விஷயம், ஆமா அழகான பேச்சு. ஏன்னா இன்றைக்கு உங்களை நான் சந்தித்திருக்கிறேன். ஏன்னா நான் போற இடமா வேற இல்லையா? ஏன்னா அந்த முத்தாலம்மன் அருளால் இங்க வந்து இந்த இடத்துல நிக்கணும், அந்த கோவில் முன்னாடி நிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வர பிரசாதம்.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்களை இல்ல இல்ல உங்களை எல்லாருக்கும் தெரியும், உங்களை எல்லாருக்கும் தெரியும், கல்லம்பட்டிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே வந்து எல்லாரும் பேசிட்டாங்க. நீங்க யாருன்னு தெரியும், சரியா? நீங்க யாருன்னு தெரியும். வேற யாரும் இல்லை, பழனிக்குமார் தங்கச்சி தான்.
அது இருக்கட்டும்.
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறிவாளி. அந்த ஒரு அறிவாளிக்கு வந்து தங்கச்சியா பிறந்திருக்கிறது நீங்க பெருமையா நினைக்கணும், சரியா? இவ்வளவு நேரம் பேசுனீங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு தன்மை உள்ள ஒரு பழனிக்குமார். அதுபோல இங்க ஏஜெண்டா அண்ணன் ராஜகுமாரும் அப்படித்தான் அருமையான ஒரு நண்பர். எல்லாருமே ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு சூழ காரணங்கள்னால வரக்கூடிய வள்ளி வரமாட்டேன்ட்டாங்க. நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னா பொய்யா சொல்லணும். முத்துமாரியம்மனுக்கு முன்னாடி பொய் சொல்லக்கூடாது. அது ஏன் அப்படின்னா உங்கள் ஏன்னா நான் நான் சொல்றது நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறணும், கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அவங்க கணவனும் மனைவியும் தான் சேர்ந்து வருவாங்களாம், இல்லைன்னா வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது அவர் மேலே தவறு இல்லை, ராஜகுமார் மேலே தவறு இல்லை.
அவங்க ரெண்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரலைன்னா நாங்கள் எந்த நாரதரும் நடிக்க மாட்டாங்க, நாங்கள் எந்த நாரதரும் நடிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கல்லம்பட்டி நாடகத்தை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்க நீ தான் அந்த முத்துமாரி அம்மனுக்கு சமம், தெய்வத்திற்கு சமம்.
ஏன் அப்படின்னா நான் போகக்கூடிய இடமும் வேற.
சரியா
ஏன்னா எங்க அறந்தாங்கி பக்கம் போகக்கூடியது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நான் போகக்கூடிய நாடகம் நின்றது.
அம்மா?
ஆமா, காலையில நாடகம் முடிச்சுட்டு வந்து அண்ணன் போன் போட்டாங்க, இந்த மாதிரி நம்ம நாடகம். ஆனா எந்த ஊருங்கிறது தெரியாது. ஆனா துவரங்குறிச்சி வந்த பிறகுதான் கல்லம்பட்டிங்கிற விஷயம் தெரியும்.
ஐயா?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா
எல்லாரும் ஏஜென்ட்டும் நாடகம் பேசுறது தான் நியாயம். ஆனால் என்ன சூழ்நிலை நடக்குன்னு தெரியுமா நம்மளுக்கு? நாடக உலகத்துல என்ன சூழ்நிலைன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லா சூழ்நிலையும் நடக்குது. அதனாலே கதைப்பாட்டு வண்டுவிழியோட வண்டு விழி கற்கண்டு மொழி
வண்டு வெளிகர் கண்டு மொழி
மாதே வாழ்ந்திருக்கும் நாடது சொல் போதே சொல்லி போதே.
வண்டி விழி, மான்விழி, மீன் விழி, தேன் விழி, கயல் விழி எல்லாம் சொல்லலாம். ஒரு பெண்ணை பார்த்து வண்டு விழி என்று தான் வர்ணிக்க வேண்டுமா? ஏன்னா காட்டு கொடுத்தது ஒரு வண்டு, காப்பாற்ற வந்தது ஒரு வண்டு, தூதாக போன அது ஒரு வண்டு. தன்னோட தந்தைக்கு பிரணவ மந்திரத்தை சொல்லும் போது மரமுகமா அமர்ந்து கொண்டு இருந்தது. அதனால் இன்னும் உடல் உறவு கொள்ளாம வாழ்ந்துகிட்டு இருக்க அது ஒரு வண்டு. இப்ப வண்டுங்கிறீங்க, என்னை பார்க்கல வண்டு மாதிரி தெரியுதா? இருந்துட்டாலும் ஞான நிலை
ஞான நிலை
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி. நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி. ஒரு விஷயம் ஏன்னா நான் சொல்ல வந்தது முழுமையா சொல்ல விடல.
சடடா கையங்க நீட்டாம அங்க நீட்டி பேசுமா, என்கிட்ட கையை நீட்டாதம்மா.
இருங்க இருங்க சாமி, இருங்க சாமி, இங்கதான் பேசணும். நிக்கிறது ரெண்டு பேரும் தானே, உங்களை பார்த்து தான் நான் பேச முடியும்.
உடனே சொன்ன உடனே உனக்கு ஏறிடுச்சா மண்டையில?
இருங்க. அப்படியே எனக்கு எப்போதுமே ஏன்னா மண்டையில ஏறணும். மண்டை அதாவது தலையில கணம் இருந்தா தான் உரசன உடனே பத்து.
அப்ப அப்ப சரி மண்டையில் அப்புறம்
அதே போல தலை அப்படியே மண்டையில கணம் இருந்தா தான் விளைஞ்ச கதிர் தான் பணிவாக வளைஞ்சு நிற்கும். ஏன் அப்படின்னா விளைஞ்ச கதிராக இருக்கணும்.
தங்கச்சி ஓஹோ இல்லம்மா, குமரிய குண்டில அடிடான்னா கிளவிய
அப்ப மண்டையில வந்து கணம் இருக்கணும் சுவாமி. ஒரு விஷயம் நான் சொல்ல வர்றது
எதுல
தலையில அடிடான்னா அதுக்காக நான் உன்னைய தலையில அடிக்க முடியுமா?
சமைஞ்ச பிள்ளைய தலையில அடி, சமையாத பிள்ளைய
இல்லம்மா, அங்கதான் தவறு பண்ற. சரியா? குமரிய பின்னாடி அடினா குமரிய பின்னாடி அடிச்சா அன்னைக்கு ஒத்துக்குருவானா? அப்படின்னா என்ன? நாத்து. நாத்தை பிடுங்கும் போது என்ன பண்ணுவான்? கீழே தான் அடிப்பான். அது அதே நேரத்தில் அது விளைஞ்சிருச்சுன்னா இன்னைக்கு தான் அறுக்கிற மிஷினு. அன்னைக்கு எப்படி இருந்துச்சா? போடுறா கருத அப்படின்னு அப்படி ஒரு பிரி வாரி சுத்தி அப்படி அடிப்பான். வாரி எங்க அடிப்பான்? த கிளவிய தலையில அடுறான்னா.
சுறுசுறுப்பா.
குமரிய எங்க அடிக்கணும்? ஆமா ஆமா.
அதை போய் நான் சொல்லணும்னு நீங்க கேட்கணும். ஏன் இப்படி ஒரு அலுப்பு ஆசைங்க சுவாமி?
இல்லம்மா, சேச்சா
நல்ல அறிவாளியே இன்னைக்கு சந்திக்க போறோம்னா ஆசையோட வந்தேன். ஆனா அறிவாளின்னு நான் நினைச்சேன் இப்படி தூக்குவலி மாதிரி இப்படி நின்றுட்டு இருந்தா அப்படி நல்லா இருக்குமா?
நீங்க அங்காங்க தவறு பண்றீங்க. அறிவாளியின் கூட்டத்தில் முட்டாள் சிக்கிக் கொண்டால் அந்த முட்டாளும் அறிவாளியாகி விடுவார். ஒரு முட்டாளின் கூட்டத்தில் ஒரு அறிவாளி சிக்கிக் கொண்டால் அந்த அறிவாளியும் முட்டாளாகி விடுவார். சரியா?
இப்ப இதுல யாரு அறிவாளி யாரு முட்டாளு ரெண்டு பேரும் நிக்கிறோம்.
அது நீங்க தான் முடிவு பண்ணணும்.
முட்டா
விடிஞ்சாலும் வெள்ளை கோழி கூப்பிட்டாலும் பரவாயில்ல, அது எனக்கு தேவையில்லை.
நான் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு என்னால் பத்தரை வரைக்கும் என்னால பேச முடியும் சுவாமி, அப்படி சொல்லாதீங்க.
பாவம் ஒருத்தர் வந்து வேலோட நிக்கிறாரு. ஏமா நீ வேற, நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்க, நான் கொஞ்சம் கூட சாப்பிடலம்மா.
ஏ நீங்க என்ன அப்படியா?
அந்த அம்மா சோறு இல்லப்பான்ருச்சு கடைசியில.
சரி பரவாயில்ல, வந்து விவரத்தை சொல்லுங்க.
இருக்கட்டும், உங்களுக்காக ஒரு மணவாளனை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன்.
இல்ல முருகனை எதிர்பார்க்கிறாங்க. மணவாளனா?
ஆமா,
மணவாளனா என்னங்க சுவாமி?
ஓ புருஷன்,
எனக்கு புருஷனா?
நான் தான் புருஷன்.
பாத்துக்கோங்க. அவருக்கு இப்படி எல்லாம் ஒரு ஆசையா? ஏன்னா என்னதான் ஆத்துல தண்ணி கிடந்தாலும் நாயை நக்கித்தான் சாப்பிட முடியும், அள்ளி குடிக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி ஒரு உங்களுக்கு ஒரு ஆசை.
நடு நடுக்கடல் நடுக்கடல் போனாலும் நாயி
பரவாயில்ல இருக்கட்டும். என்ன பெரியவர் சொல்லணும். ம் நக்கித்தான் சாப்பிட முடியும்.
அந்த வந்துருச்சு வருமா பாரு.
சார் வைரவர்
வந்து விவரத்தை சொல்லுங்க சுவாமி.
கூப்பிட்டோன்னு வர்றீங்களா? அந்த புள்ள கூப்பிட்டோன்னே.
மாப்பிள்ளைங்கிறீங்க எப்படிப்பட்டவர், நல்லவரா உள்ளவரா சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி இருக்கட்டும். அதனாலே மாப்பிள்ளை வேறை கூறுகின்றேன் கிளம்பா. அடிமேல் அடியடிச்சா நிட்டி நெல்லிச்சுக்கிட்டு நீ வந்த வாடம் படிச்சுக்கிட்டு, நிட்டி நெல்லிச்சுக்கிட்டு நீ வந்த வாடம் படிச்சுக்கிட்டு அட்டி அழைக்கிறியே அம்மம்மா,
ஆட்டி அழைக்கிறையே அம்மம்மா,
ஆட்டி அழைக்கிறியே அம்மம்மா, நீ காட்ட காக்க படிச்சுக்கிட்ட பாடம்மா, நல்லாலே இது வள்ளி நீ துள்ளாதே தள்ளி, வாசகத்தை மாத்தி இப்ப வைக்காதே புள்ளி.
லாலே
உன்னை கெட்ட உலகத்திலே ஒரு பயனும் பொறக்கலையே. உன்னை கெட்ட உன்னை கெட்ட உன்னை கெட்ட
யார் சொன்னா?
உனக்கட்ட உலகத்திலே ஒரு வயலும் பொறக்கலையே, அன்னை சிவகாமி மகன் தானம்மா, அன்னை சிவகாமி மகன் தானம்மா, உன்னை அணைச்சி வாழ தகுந்தவனும் கிழம்மா. நல்லாத இது வள்ளி நீ துள்ளாதே தள்ளு, வாசகத்தை மாத்தி இப்ப வைக்காதே புள்ளு. அதனால இந்த வேளாறு மகனுக்கிட்டே, இந்த வேளாறு மகனுக்கிட்டே
என்ன பண்றீங்க இப்போ சாமி?
இந்த வேளாறு மகனுக்கிட்டே உன் கோளாறு இழுக்காதே, தாறு மாறா இது தாறு மாறா, தாறு மாறா சர்ச்சையை வளர்க்காதே, சர்ச்சையை வளர்க்காதே. ஒத்த ரூபாய தாரே ஒரு வனப்பு தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாமா நம்ம முருகன் கிட்ட போவோம்.
ஒத்துக்கிட்டு வாமா நம்ம ஓட பக்கம் போவோம்.
சத்தியமாகவும் கேளு நீ சரவணபவ நாடு, முத்துக்கிட்ட வாழு இந்த முனிவன் சொல்வதை கேளு. சத்தியமாகவும் கேளு நீ சரவணபவ நாடு, முத்துக்கிட்ட வாழு இந்த முனிவன் சொல்வதை கேளு. முத்தையும் மாறியும் போனா உன் பிழப்பு கடுவீனா,
மாறி போனா உங்க இருந்துங்க.
முத்தையும் மாறியும் போனா பொழப்பு கெடுவீனா. கத்திக்கிட்டவே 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 வேணா நீ கலங்கி நிக்க வேணா, கத்திக்கிடவே வேணா நீ கலங்கி நிக்க வேணா. அல்லும் பகலும் இந்த அல்லும் பகலும் இந்த அவற்றையை நீ எடுத்து அவனையோ தொழ விருப்பாய் செவி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது போங்க சாமி. எட்டாத பழத்துக்கு கொட்டவே விட முடியாது. உதடு இல்லாதவன் புல்லாங்குழலுக்கு ஆசைப்பட முடியாது. நான் போய் முருகப்பெருமனை திருமணம் முடிக்க கொஞ்சம் கூட இயலாது. ஏன் அப்படின்னா தீயில தீ பிடிக்காத தீ சக்கலாத்தி அங்க ஒருத்தி இருக்கா. அந்த ஒருத்திக்கு புள்ள கொடுக்க வக்கையில வகையில தெம்பு இல்ல தைரியம் இல்ல. நான் போய் அவன் மாதிரி இருக்க முடியுமா? ஒரு பெண்ணாகப்பட்டவள் வட்டி சோத்தை விட்டு கொடுப்பா, தன்னோட வாழ்க்கையை விட்டு கொடுக்க மாட்டா. காரணம் எப்படின்னா உலகத்திலேயே பெரிய குடும்பம் எது அப்படின்னா சிவபெருமான் குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு கனியை கொண்டு போய் கொடுக்க நல்ல குடும்பமாக நல்ல ஒற்றுமையா இருந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா ஆமை போன இடமோ நாரதர் பூந்த இடமோ விளங்காது.
பழமொழி என்ன சொன்னா தெரியுமா?
அப்போ இருங்க, நான் பேச பேசுங்க.
அங்க தவறா அங்க தவறா பேசக்கூடாது.
யார் ஏன்
ஆமை பூந்த வீடு ஐயம் பூந்த வீடு விளங்காதுடான்னு சொன்னான்.
ஏன் நாரதர் போய் பாருங்க, அங்க கலகம் வந்துருச்சுன்னா
எது? நாரதர் பூந்த வீடு விளங்காதுன்னு எவனும் சொல்லல.
யாரு?
நாரதர் கழகம் நன்மையில் முடியும். அவன் ஒரு வீட்டுல காலு வச்சான்னா இப்போ உனக்கு காலையில நன்மை தான் நடக்க போகுது, கெட்டது நடக்க போகுது.
இங்க பாருங்க சாமி, அங்க ஒரு பிரச்சனை. ஏன்னா ஒரு ஒரு நாள் இங்க பிரச்சனை வந்துட்டா நாரதரை வந்துட்டாடா, நாரதர் போனா என்ன வந்துட்டேன், நாரதர் கலகம் இழுத்துட்டானேன்னு தான் சொல்லுவாங்க. நாரதர் நல்லவர் அப்படின்னு யாராவது சொல்லி கேட்டிருக்கமா? இல்ல. கலகம் வந்துட்டாலுமே அங்க நாரதர் வந்துட்டானா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அத போல
ஆமைக்கும் ஆமைக்கும் நல்ல அறிவு உண்டு. ஏன் தெரியுமா? ஆமையை போல் வாழ்ந்துருக்கான். என்ன காரணம்? சத்தம், பரிசம், ரூபம், ரசம், காந்தம் அப்படிங்கிற நாலு காலு ஒரு தலை ஆமைக்கு. ஏன் தெரியுமா? தான் பாதிப்புக்கு வந்தா எல்லாமே அடக்கிக்க. முதல்ல ஒரு மனிதனாகப்பட்டவன் ஆமையை போல் வாழ், ஆமையை போல் வாழ்.
ஆமைக்கும் சாமிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு சுவாமி.
முயலுக்கும் முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி, முயலுக்கும் ஆமைக்கும் போட்டி.
சாமி
ஆனா முயல் வேகமா ஓடக்கூடியது, ஆனா ஆமை மெதுவா போகக்கூடியது. காரணம் என்ன?
சாமி, ஆமைக்கு ஆமைக்கு உங்களுக்கு ஒரே வித்தியாசம் தான்.
என்னை ஆமையாவே வச்சுக்க.
ஆமை அப்படின்னா ஏன்னா அதாவது உணர்வுகள் எல்லாத்தையும், அதாவது எல்லாத்தையும் வந்து அப்படியே அடக்கி வாழுது. அதான் ஐந்து உறுப்புகளை அப்படியே உள்வாங்கி இருக்கு. அதே போல உங்களுக்கு மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்ற பூவா.
என்னுடைய பாட்டன் பார்க்கடலை பார்க்கடலை கடையும் பொழுது மத்து ஒடிஞ்சு ரெண்டா போகும் பொழுது அந்த மத்தை தாங்குவதற்காக ஆமை அவதாரம் எடுத்து போனா மகாவிஷ்ணு.
சரி,
அதனால தவறா?
நான் அதைத்தான் சொல்றேன் சாமி, அதைத்தான் சொல்றேன்.
என்ன ஆமைன்னு கூட சொல்லிட்டு போ.
ஆமைக்கும் சாமிக்கும் ஒற்று ஒரே ஒத்துமை.
மூங்கிலே ஒளிந்திருந்தான் முகுந்தன் சாமி, முதுகலில் போய் படுத்தான் நீலச்சாமி, வாங்குகின்ற வழி வைத்தான் வயிற்று சாமினா.
இப்ப முடிக்க விடுறீங்களா என்ன பேச விடுறீங்களா?
உன்னை பேச விடாமல்ல, நீ தானே சொன்ன பேச்சுக்கு பேச்சு பேசணும்னு.
போல போல நீங்க பேச முடிச்சிட்டீங்கல்ல, நான் பேசுறேன்ல, என்னை பேச விடுறதா இல்லையா?
பேசுமா பேசுமா.
பேச விடுறதா இல்லையா? ஏன்னா நிலம், நீர், காத்து, விசும்பு என்ற ஐந்து, அதாவது அனைத்து ஆசைகளையுமே வந்து உள் வாங்கி இருக்கும். எப்படி ஆமையை பாருங்க, அப்படியே ஐந்து காலோட தலையோட அப்படியே ஐந்து உறுப்புகளும் வெளியில இருக்கு. ஆனா அந்த ஐந்தையும் அப்படியே உள்ள அடக்கிக்கும். அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய காமம், மோகம் எல்லாத்தையுமே அப்படியே உள்ள அடக்கி வாழுவீங்க. அப்ப ஆமைக்கும் சாமிக்கும் ஒற்றுமை இருக்கா இல்லையா?
காமம், குரோதம், மோகம், மதம், மாச்சரியம்
இருக்கா இல்லையா? ம், மாத்திரியம் ஐந்தையும் நீங்க வந்து உள்ளடக்கி பிரம்மச்சரியாக வாழ்றீங்க. அதே போலதான் ஆமைக்கும். அதான் ஆமைக்கும் சாமிக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு அப்படிங்கிறீங்க. நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளை வேணாங்கிறதுனால
அதற்காகத்தான் அதற்காகத்தான் நாரதர் வந்து எத்தனை சுத்துறா? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, பஞ்சாட்சரம்.
போல போல குடிசையிலே கொஞ்சம் கொஞ்சி விளையாடுங்க.
தன்னாலே தமரப்பு.
பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளை யார்? அந்த பார்வதி.
மகனும் வேண்டாம். அந்த பட்ட கொட்டை போட்டவரே என்னிடம் பரவசமா பேச வேண்டாம், வெட்டி பேசி பேச வேண்டாம், நேரத்தை போக்க வேண்டாம். சாமி பார்த்து நீங்க பார்த்து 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 வந்த மாப்பிள்ளை யார்? அந்த பார்வதி மகனு வேண்டாம். ஆத்தால காலி நீல அடங்காத காட்டேரி மாமியார வேண்டாங்க. அப்பாவை மண்டவோட மாலையாக போட்டவர் மாமனார வேண்டாங்க. சொல்லுவது கேட்டுக்கங்க சாமியாரே, சொந்த புத்தி எனக்கு இருக்கு சாமியாரே. சொல்லுவது கேட்டுக்கங்க சாமியாரே, சொந்த புத்தி எனக்கு இருக்கு சாமியாரே. எட்டாத பழத்துக்கு கொட்டாவி விட்டது போல் அந்த கதை போல் இருக்கு. சுவாமி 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 பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளை யார்? அந்த பார்வதியோ மகனு வேண்டாம். காட்டுக்கு வந்தவளிடம் கல்யாணத்தை பேசுவது நல்ல ஒரு சாமியாரா? கண்ணனோட மந்திரத்தை காலமெல்லாம் சொல்பவர் காதல் மனம் பேசலாமா? கந்தனை கணவன் என்று கூற வேண்டாம், காலமில்ல கஷ்டத்தை நீங்க கொடுக்க வேண்டாம். கந்தனை கணவன் என்று கூற வேண்டாம், காலமில்ல கஷ்டத்தை நீங்க கொடுக்க வேண்டாம். என்னங்க சுவாமி நான் என்னதான் சொன்னாலும் எதை பேசுறீங்க? சுவாமி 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 பார்த்து பார்த்து வந்த மாப்பிள்ளையா அந்த பார்வதியும் மகனும் வேண்டாம். அந்த பட்டை கொட்டை போட்டவரே என்னிடம் பரவசமா பேச வேண்டாம். எனக்கு கனி கிடைக்காத காரணத்தினால முருகப்பெருமான் என்ன பண்றாரு?
முடிவு என்ன சொல்ற?
அப்படியே மகிழ் மேல் ஏறி திரு ஆவினங்குடி என்று சொல்லப்பட்ட பழனியில போய் மொட்டையை அடிச்சு பட்டையை அடிச்சு கொட்டையை போட்டு கோமணத்தை கட்டிட்டு பண்டார பரதேசியை நிக்கப்பட்டவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் வேணுங்கிறதுனால கைவரிசை செல்லாத போ, கைவரிசை செல்லாது போ என்று வந்தானே கைவரிசை செல்லாது போ. பொய்யான தாவே வேடா புனிந்து வந்தவரே, பொய்யான தாவே வேடா புனிந்து வந்தவரே, பூமியில் சொல் சொற்கள் புகழ் மின்ன நாரதர் கை வரிசை செல்லாது போ. சாமி, உங்க அப்பா யாரு?
சரி, பிரம்மா.
உங்க அப்பா யாரு?
அவருக்கு என்ன வேலை?
படைப்பு தொழில்.
உங்க பாட்டன் யாரு?
மகாவிஷ்ணு.
அவருக்கு என்ன வேலை?
காக்கக்கூடியது.
உங்க மாமன் யாரு? அது ஏன் நான் செருக்கு எடுத்த நீங்களும் செருக்கு அடிக்கிறீங்க?
சிவனு.
அவருக்கு என்ன வேலை?
ஆனா அவர் வரத்தை கொடுக்கறதாமா அவருக்கு வேலை.
என்ன வேலைன்னு தான் நான் கேட்கிறேன்.
வரத்தை கொடுக்கக்கூடியது அவனுடைய வேலை.
உங்களுக்கு எப்படி வேலை தெரியுமா?
என்ன
உங்களுக்கு அதை காட்டிலும் உயர்வான வேலை சொல்ல போறேன் பாருங்க.
என்ன வேலை
கூட்டி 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 கூட்டி. என்ன வெக்கம் இல்லாம சிரிக்கிறீங்க? கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தில் முறையா?
என்னை பார்த்து கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ?
பார்த்து
ஓட்டமா சொல்ல வந்த உமைக்கு என்ன அக்கறைய கை வரிசத்துல.
ஆகா, என்ன சொன்னாய்? நாட்டிற்கு நல்ல செல்லும் என்னை பார்த்து கூட்டிக் கொடுப்பது உங்களுடைய ஆத்திரமுறையை முட்டி விட்டாய். அருளாதவர் கருணையும் பொருளாதவருக்கு பொருளையும் சக்தி இல்லாத உனக்கு சக்தியும் புத்தி இல்லாத உலக பக்தியும் அந்த முருகனுக்கு உன்னை கூட்டி தரமாட்டோம், காட்டி தரவேண்டதையும் பார். நாளைய சூரிய சிரமத்திற்குள் அந்த முருகனுக்கு உனக்கும் இருட்டி வேலைகள் திருட்டு திறனுக்கும் அப்படி நடக்கவில்லை என்றால் நான் ஆடலும் அல்ல, இது கட்டையும் அல்ல, எனது இரண்டு கொட்டை மீது ஆணையாக சொல்கிறேன்.
சுவாமி
ருத்ராக்கத்தின் மீது ஆணையாக சொல்லுகின்றேன். முருகனுக்கு உனக்கும் இருட்டி வேலையில் திருட்டு திருமணக்கும் வருகின்றேன். நாராயணா, இசைக்கலைஞர்களே முழங்கட்டும்.
சிவாஜின்னு நினப்பு ரொம்ப நடிக்கிறாரு. அதை இவரை பார்த்த உடனே அவர் போயிட்டாரு. வேண்டாம் அப்படின்னு யாரோ முருகப்பெருமான வேண்டானே, வேண்டாம் அப்படின்னா வேண்டும்ங்கிறதுக்கு அர்த்தம். இவர்கிட்ட இப்படி எல்லாம் சொன்னாதான் இவர் ஓட்டமா ஓடி அவர்கிட்ட போய் சொல்லுவார். அவருக்கு உடனே வந்துருமுங்க. வந்தா உடனே தூக்கி பிடிச்சிருவாரு, வேலை எடுத்து பிடிச்சிருவாரு. வேலை எடுத்துட்டு வந்ததை சீக்கிரம் திருமணங்கிற வேலையாகும். முருகா, சரவணா, சண்முகா, சடாச்சரா, வாங்க, உங்களுக்காகவே காத்திட்டே இருக்கேன். வாங்க முருகா.